புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், பத்து ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
அமெரிக்க அதிபர் டிரம்பின் தீவிர ஆதரவாளர்களில் ஒருவர் Charlie கிர்க், வயது முப்பத்தொன்று. இவர் அங்குள்ள பல்கலையில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய போது சுட்டுக் கொல்லப்பட்டார். முதற்கட்ட விசாரணையில் குற்றவாளி கட்டடத்தின் மறைவான பகுதியிலிருந்து சுட்டிருக்கலாம் என தகவல்கள் வெளியானது. சம்பவத்தின் போது எடுக்கப்பட்ட காட்சிகளை பார்க்கும்போது Charlie கேள்வி ஒன்றுக்கு அவர் பதிலளிக்க முனைந்தார். அப்போது துப்பாக்கி சுடும் சப்தம் கேட்கிறது. அவ்வளவுதான், Charlie சுருண்டு விழுகிறார். அந்த இடமே அமளியாகிறது. அப்போது Charlie கழுத்திலிருந்து ரத்தம் கொட்டுகிறது. அவர் தன்னுடைய மைக்ரோபோனை அழுத்தி பிடித்தபடி கீழே விழுந்து இறந்துள்ளார். அதற்கு பின் அங்கே என்ன நடந்தது என்பது தெளிவாக இல்லை. வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் மிக துல்லியமாக அவர் குறிவைக்கப்பட்டிருக்கிறார் என்பது தெளிவாகிறது. அனுபவம் வாய்ந்த குற்றவாளிதான் இந்த கொலையில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என போலீசார் சொல்கின்றனர். சம்பவ இடத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகளில் கொலையாளி என்று சந்தேகிக்கப்படும் நபர் கருப்பு நிற உடையணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. சந்தேகத்தின் பேரில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு இதில் தொடர்பில்லை என போலீசார் தெரிவித்தனர். Charlie மரணத்துக்கு அதிபர் ட்ரம்ப் இரங்கல் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இளைஞர்களின் இதயத்தை சார்லியை விட சிறப்பாக புரிந்து கொண்டவர் வேறு யாரும் இல்லை. அவர் அனைவராலும் விரும்பப்பட்டார், பாராட்டப்பட்டார். எனக்கும் தனிப்பட்ட முறையில் அவரை பிடிக்கும். ஆனால் இப்போது அவர் நம்முடன் இல்லை. அவரது குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். Charlie, நாங்கள் உன்னை நேசிக்கிறோம் என ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் Charlie மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் அனைத்து அமெரிக்க கொடிகளையும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி வரை அரை கம்பத்தில் பறக்கவிட உத்தரவிடப்பட்டுள்ளது. ட்ரம்ப் உருகி உருகி இரங்கல் தெரிவிக்கும் Charlie இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டிலேயே டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ என்ற இளைஞர் அமைப்பை தொடங்கியவர். இளம் வயதிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டு குடியரசுக் கட்சியின் கொள்கைகளுக்காக குரல் கொடுத்தார். குறிப்பாக ட்ரம்ப் அதிபராக இருந்தபோது அவரது கொள்கைகளுக்கு ஆதரவாகவும் இளம் வாக்காளர்களை ட்ரம்ப் பக்கம் ஈர்க்கும் வகையிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் வாதங்களையும் நடத்தி வந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் ட்ரம்ப் அணியின் முக்கிய உறுப்பினராகவும் இருந்தார். இளைஞர்களின் மனதை புரிந்து கொள்வதில் சார்லிக்கு நிகர் யாரும் இல்லை என ட்ரம்ப் கூறியிருந்தார். Charlie இஸ்ரேலின் தீவிர ஆதரவாளராகவும் இருந்தார். இதனால்தான் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவரை இஸ்ரேலின் உண்மையான நண்பர் என்று அழைத்தார். இவரது மனைவி எரிகா மிஸ் அரிசோனா பட்டம் வென்றுள்ளார். தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இப்போது சார்லியின் இழப்பு அவரது குடும்பத்துக்கு மட்டுமல்ல, ட்ரம்பின் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு தேர்தல் முடிவுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள்.